கட்டாயம் வந்து சொல்லணும்.
கால் கொலுசுதான் கல கலக்குது, கையின் வளையல் காது குளிர கானம் பாட.
என்னன்னு சொன்னா இது வந்து கட்டாயம் விரும்பிய ஆகுங்க. உங்களை நேசிக்கிறாங்க, ரொம்பவே நேசிக்கிறாங்க, பிள்ளை மாதிரி பார்க்குறாங்க. யாருன்னு
லாஹில லாஹிலா லாஹில லாஹிலா லாஹில
மில்கி கை கொடுக்க கூடாது.
மிக்கிற கூடாது பழக்கமா?
லாஹிலா லாஹில லாஹிலா. என் கண்மணி ஒரு சொல்.
தங்கச்சி வணக்கம், உங்களோட பேர்? ஓகே, உங்களுக்கு வந்து இன்றைய பிறந்த நாள் சந்தோஷமா எல்லாருடையும் வந்து சொந்தக்காரங்க வந்து கொண்டாடுறீங்க, அப்படித்தானே?
எங்களை பார்த்து கேட்கிறீங்களே,
ஓகே, அதான் ஓகே.
Suprise பண்றோம்.
இன்றைக்கு வந்து பிறந்த நாள் அப்படின்னு சொல்றீங்க, ஆனா உங்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாள் இல்லை, அப்படிதானே? எப்போ உங்களுக்கு பிறந்த நாள்?
ஜூன் 19.
ஜூன் 19. அதுக்கான காரணங்கள் வேறு இருக்கலாம், நீங்கள் இப்போ கொண்டாடுறதுக்கான காரணங்கள் இருக்கலாம். ஓகே, இப்போ வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஆள் அன்பளிப்பாக வந்துட்டு இதில் நீங்கள் பார்க்குற பொருட்களை வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்குறேன், அது யாருன்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்க சொல்லணும் நீங்கள்.
என்னால கெஸ் பண்ண முடியல.
உங்களுக்கு தெரிஞ்சாக்களை நாங்க கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆமாம், நீங்கள் கட்டாயம் வந்து சொல்லணும். ஏன்னு சொன்னால் இது வந்து உங்களுக்கு வந்து கட்டாயம் விரும்பிய ஆட்கள் வந்துட்டு
ஆனா நீங்கெல்லாம் சொல்லணும். மில்கி சொல்லுது, மில்கி காட்டி தருது உங்களுக்கு.
யாரு?
மிக்கி கொஞ்சம் பக்கத்தில் வரலாமே.
மில்கி ஹெல்ப் பண்ணுது உங்களுக்கு, பாத்தீங்களா?
ஓகே, குழுவெல்லாம் தர அளவுக்கு இல்லை, ஆனால் வந்து அவங்க இலங்கையிலான் இருக்கிறாங்க, அது இந்த ஊர்லான் இருக்கிறாங்க, சரிதானே?
ஆ சரி. ஆ
உங்களுக்கு அன்பானது.
உங்களுக்கு உங்களுக்கு அன்பானவங்க, ரொம்ப வேண்டியப்பட்டவங்க, என்ன சொல்ற, இன்னொரு அம்மா, இன்னொரு குடும்பம் அப்படின்னு சொல்லலாம்.
யார கிட்ட கொண்டு போக கூடாது, கண்டுபிடிங்க பாப்போம்.
யாரு?
ஓகே, ரெண்டும் கெஸ் பண்ணுங்க.
மில்கி சொல்லாதீங்க.
முடியலையா? எங்களோட மிக்கிக்கு நல்லா தெரியும், என்ன அப்படித்தானே?
அதான் மில்கி ஹெல்ப் பண்ணுது உங்களுக்கு.
எங்க இருக்கிறாங்க? இங்க இருக்காங்களா?
ஓ மிக்கியா? No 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 no,
Milky கிட்ட போக கூடாது.
நாங்க சொன்னாலும் மிக்கி சொல்லிடும் போல இருக்கு.
ஓ மில்கி மில்கி சரி வர மாட்டேங்குது.
மிக்கி இது கூடாது பழக்கமா?
சரி நீங்க கண்டுபிடிங்க. சின்ன என்ன சொல்லுங்க, சின்ன பொருளா இருந்தாலும் உங்களுக்கு அன்பா கொண்டு தெரியும்.
ஓகே, கெஸ் பண்ணுங்க, கெஸ் பண்ணுங்க.
அப்ப கண்டிப்பாவே தெரிஞ்சிருக்கு இல்லை வந்து நீங்க.
அவன் சரியாம கவலைப்பட போறாங்க. நீங்க ஒன்றுக்கு சொல்லுகிறீங்க இல்லையே,
அதான் நீங்க இப்படி தெரியாம சொல்லி சொன்னா கேட்டுக்கொண்டிருந்தாலும் என்ன நினைக்க போறாங்க?
ஏதாவது ஒன்று சொல்லணுமே. நீங்க யாரையாச்சும் சொன்னா அவங்க சொன்ன
அஞ்சு பக்கத்துல இருக்காங்க.
யாரு யாரு?
ஆண்டின்னு சொல்லி
கரண் அண்ணா.
இல்ல இல்ல, அவங்க இல்ல, அவங்க இல்ல. இந்த ஊர் தான், பட் அவங்க தெரியல.
ராதா.
வேற யாரு? கெஸ் பண்ணுங்க, கெஸ் பண்ணுங்க. உங்களோட ஊர்ல இருக்கிறவங்க வேற யாராச்சும்?
ஆல்ரெடி இது பண்ணிட்டேன்.
அதான் தயவு செஞ்சு
நீங்க இப்படி எல்லாம் கொடுக்க மாட்டீங்களா? நீங்க இதை விட பெரிய கிஃப்ட் எல்லாம் கொடுப்பீங்க. இதெல்லாம் வெளிநாட்டானு ஸ்ரீலங்கா
ஓ இலங்கையன். ஸோ don't நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நிறைய பேர் இருப்பினம் தானே, அதான் கன்ஃபியூஷன். வெளிநாட்டுனா கொஞ்சம் பேர் இருப்பினம்.
உள்ள கன நேரமா நன்றி டயர்டா இருக்கு.
டிடிவி ரெண்டு வந்ததுல எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது.
ம் ஓகே, இப்போ வந்துட்டு முதலாவது கிஃப்டாக வந்துட்டு நாங்கள் கேக் வந்து தந்திருக்கிறாங்க. ஸோ அதை நீங்கள் வாங்கி கொள்ளுங்க.
Thank you. அதை நாங்க கடைசியா வெட்டுவோம்.
அந்த தருணத்தில் நீங்கள் கட்டாயம் வேறுன்னு சொல்லி ஆகணும்.
நீங்க கேக் வெட்டக்க வேறன்னு சொல்லியே ஆகணும்.
இல்லை கேக் இருக்கட்டும்,
இல்ல வையுங்க,
எங்க வச்சுக்கோ.
வைங்க வச்சுங்க வைங்க.
வச்சிருங்க. ஏன்னா நீங்க யாருன்னு காணத்தானே வேணும்.
கரண் லட்சி அக்கா.
இல்லை இல்லை, வேறு யாராவது வேறு யாருக்கும் இல்லையா இங்கே?
இப்ப நீங்க இப்படி கெஸ் பண்றீங்களா?
எனக்கு வேற செய்யறதுக்கு
இதுல இருக்கிறவ இன்னும் தரையில பவியா கெஸ் பண்றீங்க.
இல்லை, எனக்கு
இல்லை இல்லை, அப்படி எல்லாமே இல்லை. அவங்க வந்துட்டு இங்கே இல்லாமல் இருக்கலாம், அவங்க வந்துட்டு போயிருக்கலாம். என்னம்மா?
புவி என்ன புவி என்ன சீட்டிங் பண்ணக்கூடாது.
மிக்கி சொல்லுது இங்க இல்ல. மிக்கி புவி அண்ணாவா? கடைசியில மிக்கி கடுகுல போல.
ஓகே, ஃபைனலாக யாருன்னு சொல்லுங்க சொல்லுங்க.
ஏதுஷா
நீங்க வந்த வாக்கில்.
சொல்லு சொல்லுன்றாங்களாம் சொல்லி போட்டு நினைச்சாச்சிலாம் சொல்லாதீங்க.
சரி, ஓகே
தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க எல்லாரும்.
ஓகே.
கரண் லட்சி அக்கா.
அப்புறம் அப்பெல்லாம் களைச்சு போச்சு, கன நேரமானு நாங்களும் களைச்சு போனோம்.
ஓகே சரி, அடுத்த அன்பளிப்பு.
நாங்களும் உங்களுக்காண்டி கன நேரம் வெயிட் பண்ணி
ஓகே, நாங்கள் உங்கள் அன்பளிப்பாக வந்து ஒரிஜினல் பொக்கே, அதாவது பிளாஸ்டிக் இல்லை, அவங்களா கையால் செய்த பொக்கே இது, சரிதானே?
அப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கையால செய்த ஓகே யாரா இருக்கும்.
அங்கதான் பார்க்க போகணும் எனக்கு.
யார் நினைக்கிறீங்க பொக்கே பார்த்தேன்?
கரண் லட்சி அக்கா.
யார் அவையில்?
என்னடா டக்குன்னு அப்படி சொல்றீங்க?
இல்ல எனக்கு ஓரளவுக்கு நான் ஜோசி சாக்கல செய்வீங்க
இல்லை அவை இல்லை, கன்ஃபார்ம் பண்ணி சொல்றீங்களா தானே எனக்கு தெரியல.
ஏன் இப்ப உதாரணத்துக்கு இப்ப நாங்களும் இது கொண்டு வர மாட்டோமா? நாங்களும் இது கொண்டு வர மாட்டோம். ஏன் அவியம் மட்டும் சொல்றீங்க? அவ தானே இது தருகணும். நீங்க எப்படி எல்லாம் எங்களை மட்டம் தட்டுறீங்க?
ஏ நீங்க யாரு யார் அவையில் எங்கே இருக்கிறோம்?
அப்படி இல்லை. பக்கத்து
பக்கத்து வீடு. ஓகே, அதான் அப்படி கன்ஃபார்ம் பண்ணி சொல்றீங்கண்ணா.
சில நேரம் மில்கியும் தந்திருக்கலாம்.
ஓ, மிக்கி இருந்திருக்கலாம். மிக்கி
ஓ
யாருன்னு தெரியலையே.
ஃபைனலாக தெரியும் யார் மிக்கின்னு சொல்லி.
ஐயோ
ஓகே, அடுத்த கிஃப்ட் வந்துட்டு
ஆல்ரெடி இது
ஓகே, உங்களுக்கு வந்து ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்கு. இது என்னென்னு பாருங்க இருக்கா, என்ன இருக்கும் இது?
அடிக்கடி உடுப்புகள் கை வச்சு பார்த்துருப்பீங்க, டக்குன்னு சொல்றீங்க.
நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு தான் இந்த கன்ஃபியூஸ் வந்திருக்காது. முதல் பாருங்க எந்த நாள் வந்து
இது நாங்களாயும் கொடுத்துருக்கலாம்.
அதான் ஓகே. யாருண்டு
எனக்கு கை கொடுக்க கூடாது, பொம்பளை பிள்ளைகளுக்கு கூடாத பழக்கம்.
யாருண்டு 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 கெஸ் பண்ணுங்க. வேறு யாரு வேறு யாரு வேறு யாரு? நீங்க யாரு சொல்றீங்கன்னு தெரியல.
மற்றவங்க தந்துட்டாங்க.
அப்படியா? இல்ல வேற யாராவது இருப்பாங்க உங்களுக்கு அன்பானவங்க ஊர்ல.
இதை விட க்ளோஸ் ஆயிருக்க மாட்டாங்க. தெரிஞ்சவங்க ஓகே.
அப்படியா? ஓகே. இன்னைக்கு தடமாறு
க்ளோஸா இருக்கிறவங்களும் இப்படி தருவாங்க. ரெண்டே தான் எனக்கு தெரியும்.
அப்படிதான். ஓகே,
அந்த என்ன சொல்றது, அயல்
அப்படி நான் சொல்லிட்டேன். யாரோ தெரிஞ்சவங்களுக்கு ஒரு இது இருக்குதானே,
அது சரி. நேசிக்கிறவங்களால மட்டும் தான் தர முடியும்.
மற்றவங்க தந்துட்டாங்க.
சரி, ஓகே. இந்த பிரேம் ராஜம் இந்த பேர் இருக்குமா இருக்குமா தெரியல.
சில நேரம் பேர் இருக்குமோ தெரியல பாருங்க.
நீங்க பிரிச்சு பாருங்க, நீங்க பிரிச்சு பாருங்க.
அமெரிக்கை வாழ்த்து.
எந்த வீட்டுக்கு இல்ல இங்க பார்த்து நீங்க போடுங்க.
நீங்க வலையில யாரு சொன்னீங்க? கன்ஃபார்ம் பண்ணி ஒரு ஆள் சொன்னீங்க. யாரு? 3 பேரா?
ஒருவேளை அவையும் கிஃப்ட் கொடுக்கல போல.
மகன் மருமகள்
ஆ, அப்படியா? வந்துருக்கீங்க, இங்கே வந்துருக்கீங்கம்மா? ஆ, தெரியல.
என்ன?
விக்கி கூடாத பழக்கம் இது.
ஓ,
ஆ, ஓகே. ஆ, அவங்க வந்து தான் இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் வந்து தந்துருக்குறாங்க. உங்களை நேசிக்கிறாங்க, ரொம்பவே நேசிக்கிறாங்க, பிள்ளை மாதிரி பார்க்குறாங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ அவங்க வந்து இங்கே இருக்கிறாங்க தானே? யாரு யார் அது? கூப்பிடுங்க அவங்க. ஓகே, இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைமே சொல்லிட்டேன், அதான் முக்கியமான விஷயம் எனக்கு. அது
அது நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
இல்லை, வந்தோடனே ஓ ஓகே ஆண்டி, வந்தவொடனே எனக்கு சர்ப்ரைஸ் இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் டைம் உங்களோட பேர் ஃபுல்லாக வந்துட்டு உங்களோட பேரை சொல்லிட்டேன், அதுதான் எனக்கு சர்ப்ரைஸ். மற்றவங்கள வந்து சொல்ல மாட்டாங்க சில. ஓகே,
சத்தியமா இல்ல, நான்
மில்கி மில்கி தான் காட்டி கொடுத்தது.
நிற்கிறேன் காட்டி கொடுத்தது நான் வந்துட்டு உடனே கண்டுபிடிச்சிட்டீங்க. அது எப்படி உண்மையாக தெரியும்? அதுக்கான காரணம் என்ன? மிச்ச வாக்கில் இப்படி இவ்வளோ தான் இருக்கிற மாதிரிக்காண்டி.
கெஸ் பண்ணது மற்ற எல்லாருமே செஞ்சுட்டாங்க.
அதான் பிரச்சனை. நீங்க ஏன் வந்து அப்படி இருந்தீங்களா? அதான் நடந்தது.
இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்ச வந்து அவங்க இருக்கிறாங்க முன்னுக்கு. ஸோ அவங்க தான் இருக்கு, வேறு இடத்தும் இருக்காது இதில் இருக்கக்கூடியவங்க.
கெஸ் பண்ணிருக்கிறாங்க. அதுல இருந்து எல்லாருமே தந்துட்டு இதான் தரேன்.
இல்லை இல்லை, அப்படியே தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
யாரா செய்வாங்க?
ஓகே,
உங்களோட பூ காட்டி போட்டு
இல்லை,
பூ தான் பிரச்சனை.
சரி சரி.
பூ தான் பிரச்சனை. எங்கட வீட்டு பூ வந்து எங்கட மலர் பூ வந்தது பூ தான் பிரச்சனை.
இது அவன் கேட்டவன் உங்களோட வேலையில முடிச்சிட்டீங்களான்னு.
ஓகே
நாங்க
ஓகே, நன்றி.
அடே தானே கொஞ்சம் எந்த பக்கம் திருப்பி போய்.
ஓகே, சுகந்தினி ஆண்டி குடும்பம் சார்பாகவும் VJ DILAXS YouTube channel சார்பாகவும் வந்து உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கட வாயில நாங்க தான் தந்துடுறோம்.
இந்த சந்தர்ப்பத்தை எங்களுக்கு வழங்கின சுகந்தினி ஆண்டிக்கும் வந்து நிறைய தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே, இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக் கொள்கிறோம். ஓகே, நன்றி.
கால் கொலுசுதான் கல கலக்குது, கையின் வளையல் காது குளிர கானம் பாட.
இல்லை இல்லை, அப்படியே தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே
லாஹில லாஹிலா லாஹில லாஹிலா லாஹில லாஹிலா லாஹில லாஹிலா.
ஓகே
என் கண்மணி காதோடு சொல் உன் முகவரி. ஓ என்னாலுமே என் பாட்டுக்கு நீ முகவரி.
ஓகே
முகத்தை எப்போதும் மூடி வைக்காதே, எனது நெஞ்சத்தில் முல்லை தைக்காதே.
ஓகே, சுதந்திர குடும்ப சார்பாகவும் VJ DILAXS YouTube சேனல் சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தை.